தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று தமிழகம் தழுவிய நிலையில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கோவையிலும் இன்று நமது மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவரது தலைமையில் இந்த aarpattam நடைபெற்று கொண்டிருக்கிறது. மரணத்தின் பீதியை நீங்கள் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக தெரிந்திருப்பீர்கள். கள்ளக்குறிச்சி என்ற ஊரில் கிட்டத்தட்ட அந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் ஒரு அறுபது நபர்களுக்கு மேல் இறந்துள்ளார். இந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் மக்களுக்கு ஒரு தெளிவான செய்தி, கள்ளச்சாராயம் என்பது குடித்தவுடன் பத்து நிமிடங்களில் பதினைந்து நிமிடங்களில் நினைவை இழந்து செயலை இழந்து மரணத்தை. கள்ளச்சாராயம் என்பது இமிடியேட் பாய்சன், மது என்பது ஸ்லோ பாய்சன்.
kallukadai திறப்போம், காப்போம் காப்போம் தமிழக மக்களை காப்போம்.
வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் நமது கோவை மண்டல நிர்வாகிகளையும் தலைமையிலிருந்து வந்திருக்கும் நமது பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்களையும் வருக வருக என்று நமது கோவை மாவட்டத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த மிக ஆர்ப்பாட்டமானது நமது அரசாங்கத்தின் காதுக்கு ஒலி ஒலிப்பதற்காக நாம் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். மதுவை மது கடைகளை அடைத்துவிட்டு kallukadaiகளை திறந்து பொதுமக்களுக்கு மது பிரியர்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டு.
அதனால அது மதுபானமா இருக்குது. இந்த மதுபானம் வந்து சத்தான பொருள் அப்படின்னு சொன்னா நீங்க மளிகை கடையிலயும் மெடிக்கல்லையும் அளவு கொடுத்துட வேண்டியதுதானே. இதுதான் நாங்க கோரிக்கை. கள்ளச்சாராயம் கெட்டு போன பொருள் ஓகே. இப்ப அதே அரசு நடத்தும் மதுபானங்கள் வந்து நல்ல பொருளா இல்லையே? நல்ல பொருள்னா நீங்க மெடிக்கல் ஷாப்லயும் மளிகை கடைகளையும் அளவு கொடுத்துடலாமே. ஸ்லோ பாய்சன் என்பது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. அதனால நாங்க என்ன சொல்றோம், தயவு செய்து அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிங்க, மதுவை படிப்படியா குறைங்க.
கள்ளுக்கடைகளை எவ்வளவு விரைவா திறக்க முடியுமோ அவ்வளவு விரைவா திறப்பதற்கு அரசு ஆவணம் பண்ணுங்க. இதுதான் எங்களோட தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் கோரிக்கைகளின் முக்கியமான ஒன்று.
இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. நீங்க அதுக்கு முக்கியத்துவம் நீங்க கொடுக்கறது இல்ல. ஆனா தொழில், அதாவது எங்களுக்கு எங்களை மாதிரி வியாபாரிகள் வியாபாரிகள் அரசு இயந்திரம் சுத்துறதுக்கு அச்சாணியா இருக்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் வரி வசூல் செய்து ஜிஎஸ்டி வரியை வசூல் எல்லாம் வசூல் பண்ணி மக்களுக்கு நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அரசாங்கம் நடத்துற அளவுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரு பாதிப்பு போது அரசாங்கம் எந்த தீர்வு பாக்குறது இல்ல. ஆனா நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு நீங்க வந்து தேசத்துக்கு அந்த எந்த பண்ணி நன்மையும் செய்யாதவங்களுக்கு நீங்க ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. அப்ப வந்து முதலமைச்சர் வந்து நீங்க உங்க கவனத்துல வந்து சரியான ஆலோசனை இல்லை. நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனை சரியான ஆலோசனை இல்லை. இல்ல நீங்க சொல்லக்கூடிய அதிகாரிகள் சரியான ஆலோசனை வச்சிருக்கீங்களோ என்னமோ தெரியல. எந்த கல்வி எடுத்த ஒண்ணும் தெரியல. காமராஜர் இருந்தாரு, பெருந்தலைவர், படிப்பா படிப்பு குறைவுதான். ஆனா அவங்களோட சிந்தனை வந்து நாட்டின் தேச நலனும் இருந்தது, நாட்டின் நலன் இருந்தது, வந்து நாட்டின் மக்கள் நலன் சார்ந்தது இருந்தது. ஆனா உங்க சிந்தனையை நீங்க கொஞ்சம் பிரிவாக்கி பண்ணிக்கீங்க. நாட்டின் மக்கள் நலனும் தேச நலனும் விவசாய நலனும் பத்தி பாருங்க. அதை முக்கியத்துவம் கொடுங்க. குளம் எங்க தூர்வாரி குளத்தோட தண்ணி கொண்டு வரதுக்கும் நீர்நிலை மேம்பான்மை பண்றதுக்கும் மரங்கள், அதாவது சுவாசிக்க காத்து இல்லைன்னா உங்களுக்கு மூச்சு போயிடும். அப்புறம் என்ன மரம் வளர்த்துருக்கீங்க, வனத்துறை வச்சிருக்கீங்க, அதை செம்மையா செய்யுங்க. பிடபிள்யூடி வச்சிருக்கீங்க, பொதுப்பணித்துறை வச்சிருக்கீங்க, அதை செம்மையா செய்யுங்க. மக்களுக்கு வேலை வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் இளைஞர்களை ஊக்கப்படுத்தி ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமா பண்றதுக்கும் நீங்க ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் நீங்க கொடுக்க சொல்ல வந்து எங்க வரி போனா இந்த மாதிரி கொஞ்சம் நீங்க ரொம்ப
சென்னையில வந்து ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு நடந்துட்டு இருக்கு, மதுரையில மைக்கேல் ராஜ் தலைமையில நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கள்ள சாராயத்தை ஒழிக்கணும். அது ஒழிக்க முடியல government டால. அவங்களுக்கு கொடுக்குற பத்து லட்சம் வந்து ரொம்ப தப்பான, அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி, கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு சரி நம்ம இருந்தாலும் பரவாயில்ல செத்தாலும் பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு கள்ள சாராயம் சாராயம் குடிக்கிறவங்க. அதனால அதை வந்து கண்டிப்பா முதல்ல தடுக்கணும். அதுக்கு பதிலாக kallukadai வந்து அரசாங்கமே எடுத்து நடத்தணும். அரசாங்கம் ஏற்கனவே kallukadai நடத்தி இருந்தது, ஆனா புதுசு இல்லை, ஏற்கனவே நடத்தி இருந்தது எம்ஜிஆர் எம்ஜிஆர் அரசாங்கத்துல. அதனால அதுல வந்து கண்டிப்பா வந்து kallukadai வந்து திறக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா அரசாங்கமே திறக்கணும். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அதனால நல்லதுதான், உடம்புக்கு நல்லதான், கெடுதி எதுவும் கிடையாது. கள்ளு கடை திறக்கிறதுனால பனை மரங்கள்லாம் தமிழ்நாட்டுல அதிகமாகும், விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் வரும்.
நான் இது இப்ப ஒரு நாலு கம்பெனிகள், பெரிய கம்பெனிகள் மதுபான கடைகளை சொன்னீங்கன்னா அவங்க எல்லாருமே ஆளுங்கட்சிகளாகவும் இதற்கு முன்பு ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் ஆலைகளாகத்தான் தெரிகிறது. அப்படி இருக்கும்போது ஒரு சாமானியன் சாமானியன் யாருமே அந்த போய் கள்ளச்சாராயத்தையோ இல்ல மதுபான ஆலைகளையோ இன்னைக்கு யாருமே வைக்கிறது இல்ல. கள்ளச்சாராயத்துல வித்து இறக்குற வி- விற்கிறான் அவனுக்கு பேரும் வியாபாரி. நாள் பூரா மளிகை கடையில கால் வலிக்கு நின்று வியாபாரம் பார்க்கிறோம், நாங்களும் வியாபாரி. இது எந்த வகையில் நியாயம்? முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை விற்கிறவனை வியாபாரின்னு சொல்லாதீங்க தயவு செய்து. நீங்க அதை வியாபாரின்னு சொன்னாலே ஒட்டுமொத்த வியாபாரிகளையும் அது கொச்சைப்படுத்துவதாக இருக்குது.
Audio Jungle.